இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. sri kuberan tv நேயர்களை இந்த இனிய பொழுதிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. 24/11/2025 30/11/2025 வரையுமான காலகட்டங்களிலே பூராட நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் பிரயாணம் செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் பல விதத்திலும் நன்மைகள் கிடைப்பதற்கான வாரமாக அமைகிறது. குறிப்பாக அரசாங்க தொடர்பான விஷயங்களிலே லாபம் வரும். வேலையிலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இடமாற்றங்களும் பயணங்களும் புதிய அனுபவங்களை தருவதாக அமையும். உங்கள் உறவுக்கிடையே இருந்த கசப்பு நீங்கி உறவினர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக அமைகிறது. சிலருக்கு வீடு வாங்கிடணும் சார் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தி ஆகும். சமூக பணிகளிலே ஈடுபடுபவர்களுக்கு தனிப்பட்ட ரெகக்னேஷன், செல்வாக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலே எக்ஸ்ட்ரா கவனம் வச்சுக்கணும். மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கும் உண்டு, குடும்பத்தின் நபர்களுக்கும் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இதனால் எக்ஸ்ட்ரா கடன் வாங்குற மாதிரி கூட சூழ்நிலை வந்துடும். தொழிலிலே கவனம் இல்லாதனால் தொழில் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முதலீடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைங்க. எந்த முதலீடுக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. படிப்பு செலவில் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பிள்ளைகள் படிக்கிறாங்களா போகிறாங்களான்னு கொஞ்சம் கரெக்டாக க்ளோஸாக வாட்ச் பண்ணி அவங்களோட கொஞ்சம் பயணம் செய்யுங்கள். மருத்துவ செலவுகள் கைப்பிடிக்குள்ளே இல்லை, கொஞ்சம் அது விட்டு ஓடுது, அதை கொஞ்சம் பிடிச்சிடுங்க. சண்டை, வம்பு, வழக்கு, வீண் விவாதம் இதெல்லாம் இருக்கும். உங்களை பற்றின தற்சோதனை இல்லாது நீங்கள் சில இடத்துல சிக்கலில் மாட்டிப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க இந்த வாரத்தில்.
இந்த வாரத்தில் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். சுப நிகழ்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் சந்தோஷத்தை தருவதாக அமையும். வண்டி வாகனத்திலே சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கும். அது மூலியமாக சில ப்ளஸஸ்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் எரிச்சலோடு வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி ஒரு எண்ணம் ஓட்டிகிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த வாரத்தினுடைய பலன் எப்படின்னா, உங்களை நீங்கள் முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு தான் இருக்குது. அதனால் நீங்கள் நிதானித்து யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு புகழை தருவதாக அமைவதனாலே ஒரு நல்ல வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே முருகப்பெருமானை வழங்கி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தி தரும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.